திரும்புகிற திசையெங்கும் திருச்சி மாநகரம் முழுவதும் நீலவண்ணமயமாக மாற வேண்டும். நீலக்கடல் திருச்சிக்குள் அத்துமீறியதோ அல்லது நீலவானம் திருச்சிராப்பள்ளிக்கு இறங்கி வந்ததோ என்று சொல்லக்கூடிய வகையிலே லட்சக்கணக்கான நீலச்சிறுத்தைகள் அணி திரண்டார்கள். ப்ளூ பேந்தர்ஸ் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் பிள்ளைகளாக தோற்றமளித்தார்கள். அவர்கள் தேர்தலுக்கான தயாரிப்பு என்பதை விட இந்த நாட்டின் மக்களின் பாதுகாப்பு முதன்மையானது என்கிற அடிப்படையில் களமாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று ஆன்றோர், சான்றோர், அரசியல் ஞானமுள்ளோர் நம்மை வாழ்த்தக்கூடிய அளவுக்கு, பாராட்டக்கூடிய அளவுக்கு நம்முடைய இந்த பேரணி அமைந்தாக வேண்டும்.